உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும் போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசில் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளவுதான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காப்புடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸ் அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தாரு அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி வந்து மாதிரிங்கிற படத்தை கருப்பு வெள்ளையா எடுத்தாரு திருப்பி அதையே கலரில் எடுத்தார் இனிவர்களும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது இது சங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யூ சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரம் அதுக்கப்புறம் நடிகர்கள் தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க முதல் பாகத்தை ஏன்னா ஒரு நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில்

அரசியலுக்கு நன்றி இந்திய தாத்தாவுடைய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் நல்லவங்க கேட்டவங்க எல்லாருமே நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையுடன் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களா இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நடுமுடி வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் ஓட்டில் இப்போதான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸ் இவரை பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார் காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் மண் எல்லாம் ஒரு உதாரணம் நாங்க திரும்பி பார்க்கறதுக்கு கூட இளைஞர் இருக்காரு நல்லவேளை தாத்தா போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமே ரெண்டு பேரும் சண்டை போவாங்க மாற்று கருத்து இருக்கும் அது இல்லாம போயிடக்கூடாது ஒரு நம்ம அவரையும் கமல் சாரன் ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு அவருக்கு தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு நன்றி சொல்ல ஆரம்பிச்சேன்னா போறதா இருக்கும் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டேரக்டர் சொல்லியிருக்காரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சே பத்து வருஷம் சின்ன சின்ன பார்த்து பல மேலே ஆயிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்கு விஸ்வரூபத்தின் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லிருந்து விபத்துக்களிலிருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைகா நிறுவனத்திற்கும் ரெட் ஜாயின்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதை அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நாம் வந்து சொன்னோம் ஏன்னா அவர் இதில் சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் கேரக்டரையும் தெரிவாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை

இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை சொல்லிக்கொண்டிருந்தேன் இது யாராவது நான் சொல்ல விட்டுருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காப்பதற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்